இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போறோம் புது வசந்தம் நேயர்களுக்கு அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம் இதனுடைய பலன்கள் இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா குரு வந்து கனகத்துல உச்சமடைகிறார் சஞ்சாரம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லணும் ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி ஐப்பசி பத்தொன்பது பௌர்ணமி திதி வருகிறதுங்க அந்த உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம் துளாராசி ராசி காலபுருஷனுக்கு ராசி இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் இதுல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி நிசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது ராசிநாதனுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் முதல் பதினேழு நாள் ஐப்பசி பதினேழாம் தேதி வரைக்கும் சுக்கரன் கன்னியில் நீச்சம் பெறுகிறார் ஆனால் கன்னியின் அதிபதியான புத பகவான் துலாத்தில் இருக்கிறார் இது சூப்பர் அப்போ அந்த பதினேழு நாளும் சுக்கரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குன்னா சுக்கரன் வந்து துலாத்துக்கு பேடம் வந்து ஏறுகிறார் இப்போ ராசிநாதனுடைய நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ஐப்பூசி மாத கிரகங்கள் இந்த துளாராசிக்கு அமுக்கலமான ஒரு பலனை தரப்போகிறது ஆக உங்களுக்கு ஏழுக்கும் ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் தொள்ளாயிரத்தில் பத்து நாள் இருக்காது அதுக்கப்புறம் இருபது நாள் செவ்வாய் விச்சினத்தில் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருக்கிறார் அப்ப ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் நல்ல நிலையில் இருப்பது மட்டுமல்ல ஆட்சி நிலையில் இருப்பது மட்டுமல்ல குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு அடுத்தது பார்த்தேன்னு சொன்னா உங்களுக்கு அஞ்சில நாகு இருக்கு சில மைனஸ் இருக்குங்க பூர்வீகத்தில் ஏதா பிரச்சனைகள் வரும் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும் மற்றபடி ஆறில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை சனி பகவான் நல்ல பலனியை மாறி வழங்கக்கூடிய நிலை அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா குரு பகவான் உங்களுக்கு அதாவது கடகத்தில் உச்சநிலை பெரு பெற்று டம் குடும்பஸ்தானத்தை பாக்கிறார் நாலாம் இடம் மாத்திருஸ்தானத்தை பாக்குறார் இது எல்லாமே மாபெரும் சிறப்பு இந்த பதினொன்னுக்குடைய சூரியனும் கூட நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுவது என்பது அதுவும் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லணும் மொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அமக்களமா இருக்க போது சாதிக்க போறீங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லணும் கிரகங்கள் கையில் தாங்க எல்லாமே இருக்கு நம்ம கையில என்னங்க இருக்கு காலம் கிரகங்கள் கையில் அப்ப பாருங்க ஆட்சி நிலை பெறுவதால் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்கக்கூடியவர்கள் அது டெக்னீசியனா இருக்கலாம் சினிமா நடிகை நடிகைகளாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் நல்ல பிஸி ஷெடியூல் நல்ல ஒரு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் முதல் உச்ச நிலை மிக சிறப்பு பத்திரிகை கதாசிரியர்கள் கவிஞர்கள் வழக்கறிஞர்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு டைம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணக்கூடிய நிலை அது மட்டுமல்ல நீங்க வேலை பார்த்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும் அதாவது கிடைக்கும் நல்லா வேலை பார்க்குறீங்க உங்களுக்கு இரண்டாம் தனஸ்தானத்தை தனகாரகன் குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் அது மட்டுமா செவ்வாய தனஸ்தானாதிபதி அங்கதான் இருக்கார் அப்போ குடும்பத்துல நல்ல பல வருவாய் கண்டிப்பா வரும்போது ஏன்னா பத்திலேயே குரு உச்சமான நிலையில் இருப்பதாலும் பதினொன்னுக்குடையவன் ராசியில் நீச்ச பங்கம் பெறுவதாலும் பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபிச்சம் அது மட்டுமல்ல கேது பதினொன்னில் இருக்கா ராகுக்கு கேதுக்கள் பதினோராம் இடத்தில் இருந்தால் அளப்பரிய பலன்களை பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது பாருங்க எதுவும் நெகட்டிவே எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியாவே இருக்கு மற்றபடி கொடுக்கல் வாங்கல் சிறப்பா செய்யலாம் பைனான்சிய தொழிலா செய்ய செய்ய செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நேரம் குடும்பத்தில் அமைதி நிம்மதி அதாவது வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கல அப்படின்னு சொல்லலாம் பணம் பல வகையில் வரப்போகிறது தொழில் உத்தியோகம் மட்டுமல்ல பல ரீதியில் உங்களுக்கு பணம் வரு வருகிறது என்று சொன்னால் அப்போ அது செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் வீடு வாங்க வீடு கட்ட காட்டு வாங்க காளி மனமாக ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமா எடுத்து செய்வீங்க அது சுபத்தன்மையில் முடிய போகிறது பிள்ளைகளை வெளிநாடு வரையில் சென்று கல்வி பயிலக்கூடிய ஒரு அம்சத்தை நீங்கள் ஏற்படுத்தி தருவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது இருந்த போதிலும் ஐந்தியர் ராகு பகவான் பிள்ளைகளுக்கும் வரும் இடர்பாடுகள் வரும் அவங்க படிக்கிற இடத்துல மற்ற பிள்ளைகளாலும் அல்லது இன்ஸ்டியூஷன் மூலம் ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய நிலை இருக்கும் மற்றபடி பூர்வீக சொத்துல யாராவது ஆட்டிய போறதுக்கு தயாரா இருப்பாங்க குலதெய்வம் வழிபாடு பண்ணிட்டு போங்க மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஆறு சனி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு ஏதாவது ட்ராவலிங் பண்ணும் பொழுது எச்சரிக்கையாக உங்கள் உடைமைகளை எடுத்துச் செல்லுங்கள் அல்லது உங்கள் உடைமைகள் திருட்டு நீங்களே தவற விடலாம் அல்லது திரு திருடு போவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறங்களும் இருக்கிறது மற்றபடி தொழிலில் நீங்க வந்து ஒரு உன்னதமான ஒரு நிலையை அடைய போகிறீர்கள் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சம் தனக்காரகர் தனஸ்தானத்தை பார்க்கிறார்கள் பல வரவும் வருது குடும்பத்துல அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொன்னா ஏழைக்குடையவன் ஏழை பார்க்கிறார் ஆட்சி வேலத்தில் இருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் மற்றபடி உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் தொழில் சிறந்து விளங்கும் மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி மீடியா துறை எழுத்து அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் கலைநிலை ஊழியர்கள் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடியவர்கள் ஆலயங்கள் வழிபா அதாவது வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்து பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி இந்த துளாராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம் நினைச்சதை சாதிக்க போறீங்க என மூலுக்குனையவன் நினைத்தது மட்டுமல்ல நினைக்காத காரியங்கள் கூட கைகூடி வரப்போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை மலமோடும் நலமோடும் அமையப் போகிறது நன்றி வாழ்க வளமுடன்